ஹாய்ங்க, கருப்பு சுண்டலை வச்சு சூப்பரான மசாலா சுண்டல் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலையில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சுடு தண்ணியில் நல்லா ஊற வச்சு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே நல்லா ஊறிடும். அதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டலை வந்து ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு அந்த சுண்டல் மூழ்கிற அளவை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு விசில் இல்லை ஒரு நாலு விசில், ஏன்னா கருப்பு சுண்டலுங்கும் போது கொஞ்சம் வேக லேட் ஆகும். ஸோ அதனால் விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், விசில்லாம் விட்டு அடங்கிடுச்சு. இப்போ நம்ம சுண்டலை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் வெந்திருக்கா இல்லையா அப்படின்றது. இல்லை அப்படின்னா இன்னொரு விசில் கூட எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், நான் கை வச்சு மசிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இது போதும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நாலஞ்சு பூண்டு வந்து இடித்து சேர்த்திக்கோங்க. ஸோ அந்த பூண்டோட ஃப்ளேவர் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும் மசாலா சுண்டலுக்கு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்திட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க பூண்டு, அந்த பூண்டை வந்து சேர்க்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சுண்டல் வேக வைக்கும் போதுமே உப்பு சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் வெங்காயத்துக்கு மட்டுமே போட்டால் போதும். பத்தலைன்னா கூட நீங்கள் பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம சுண்டலை உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூட மசாலாஸ் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் அரை ஸ்பூனை விட கம்மியாக சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, எந்த மசாலா வந்தாலும் சரி சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பரான மசாலா சுண்டல் ரெடி. ஸோ இதை எல்லா வகையான சாப்பாட்டுக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எப்போவுமே சுண்டலை தாளித்து தேங்காய் துருவி சாப்பிடாம இந்த மாதிரி மசாலா சுண்டல் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.